Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான ஒரு ஜோதிட கணிப்பை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது ஜூலை மாதம் பதினேழாம் தேதி அன்னைக்கு கதி கலங்கக்கூடிய ஒரு மாதமானது ஸ்டார்ட் ஆக போகுது. அந்த மாதம் ஸ்டார்ட் ஆகிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அந்த மாறக்கூடிய தலையெழுத்தை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் தெரிஞ்சு பயன்பெறணுங்கிறதுக்காக டெய்லியும் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு அந்த தலையெழுத்து மாறுவதை ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் எந்த ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன்னா மகர ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோவை மகர ராசிக்காரங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஜூலை பதினேழாம் தேதி என்ன ஒரு கதிகலங்கக்கூடிய மாதம் பிறக்கும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ஜூலை பதினேழாம் தேதி அன்னைக்கு ஆடி மாதத்துடைய முதல் நாள் பிறப்பானது வருதுங்க. தமிழ் மாதங்கிறது சூரியனுடைய அடிப்படையில் வரும். சூரியன் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாறும்போது தமிழ் மாதமானது கணக்கிடப்படும். தமிழ் மாதத்தில் தான் பஞ்சாங்கமே அதிகம் இருக்கும். ஒவ்வொரு தமிழ் மாதமும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கும். அப்படி ஒவ்வொரு தமிழ் மாதம் வரும்போது சூரியன் மாறும்போது ஒவ்வொரு ராசிக்கும் மாற்றம் ஏற்படும். அந்த மாதம் அதிர்ஷ்டமும் இருக்கலாம், ஆபத்தும் இருக்கலாம். அந்த வகையில் இப்போ கதி கலங்கக்கூடிய ஆடி ஒன்றானது பிறக்க போகுது. பிறக்கக்கூடிய இந்த ஆடி ஒன்னிலிருந்து மகர ராசிக்காரங்களுக்கு இந்த விஷயங்கள்லாம் நடக்கும் என்று கிரகநிலைகளோட அடிப்படையில் சில முக்கியமான தாள்களானது ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அதை தான் இந்த வீடியோவில் மகர ராசிக்காரங்களுக்கு சொல்ல போகிறேன். மகர ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு ஆடி மாதத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. மற்ற மாதங்களை காட்டிலும் ஆடி மாதம் ஒரு பயங்கரமான மாதமாக கருதப்படும். ஆடி மாதத்துக்குன்னு பல சிறப்புகள் இருக்குது. மகர ராசிக்காரங்க முதல்ல ஆடி மாத சிறப்புகள் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆடி மாதத்தை அடிப்படையாக வைத்து தான் பல சுப நிகழ்ச்சிகளை முன்னோர்கள் நடத்துகிறாங்க. ஆடிய கற்கடக மாதம் என்று இதனால் அழைக்கப்படும். அதே போல் மாதங்களை பொறுத்த வரைக்கும் உத்தராயணம் தாட்சாயணம் என இரு பிரிவுகள் இருக்குது. இதில் தாட்சாயணம் புண்ணிய காலம் ஆடி மாதத்தில் துவங்குகிறது. ஆடி முதல் மார்கழி வரை தாட்சாயண காலமாகவும் தை முதல் ஆணி வரை உத்தராயணம் என பிரிக்கப்படுது. இது சூரியனுடைய பவன இயக்கம், அதாவது வடகிழக்கு தென்கிழக்கு வைத்து இது வரையறுக்கப்படுது. தாட்சாயணியம் துவங்கக்கூடிய ஆடி மாதத்தில் சூரியன்ல இருந்து சூட்சம சக்திகள் வெளிப்படும். வேத பாராயணங்கள், மந்திரங்கள், ஜபங்கள், மாந்திரிகம் ஆகியவற்றுக்கு ஆடி மாதம் சிறந்ததாக கருதப்படுது. அதுக்கப்புறம் பிராணவாயு அதிகமாக கிடைப்பதும் ஆடியில தான். ஜீவ ஆதார சக்தி அதிகம் உள்ள மாதமும் இதுதான். அதனால தான் இந்த ஆடி மாதத்தை மற்ற மாதங்களை காட்டிலும் சக்தி மாதம் என்று பண்டைய ஜோதிட நூல்களில் குறிப்பிடப்படுது. எனவே இந்த மாதத்தில் விதை விதைப்பதை முன்னோர்கள் மேற்கொள்கிறாங்க.
ஆடிப்பட்டம் தேடி விதை என்ற பழமொழி உருவானதற்கு இதுவே காரணம். உத்தராயண காலத்தின் சூரியனிலிருந்து வெளிப்படக்கூடிய கதிர்களை விட தாட்சாண்ய காலமான ஆடி மாதத்தில் சூரியனுடைய ஒளிக்கதிர்கள் விவசாயத்துக்கு உகந்ததாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சுற்றுப்புறத்தை தூய்மையாக்குறது, தெய்வங்கள் அம்மன் வழிபாடு, உள்ளுணர்வை மேம்படுத்தி கொள்வது இந்த ஆடி மாதம் நமக்கு சிறந்த மாதமாக பயன்படுது. வேப்பிலையை அம்மனுக்கு சாத்தி வணங்குறது, கூழ் ஊற்றி விழா நடத்துறது, இதெல்லாம் ஆடி மாதத்தில் ரொம்ப முக்கியமானது. இதற்கு காரணம் ஆடி மாதத்தில் கிடைக்கக்கூடிய வேப்பிலை கொழுந்துகளை அபார மருத்துவ தெய்வீக குணம் இருக்குது. ஆடி மாதத்தில் பொதுவாக காற்று அதிகமாக வீசும். அந்த காலத்தில் எளிதில் ஜீரணமாகக்கூடிய வகையிலான உணவுகள் சாப்பிடுவது நல்லது. அதனால் கூழ் சாப்பிடுவது நல்லது. இதெல்லாம் ஆடி மாதம் பண்ணுவதற்கான ஆரோக்கிய மேம்பாட்டுக்கு காரணங்க. அதே போல் துர்கை, காளி உள்ளிட்ட பெண் தெய்வ வழிபாட்டுக்கு உரியதாகவும் ஆடி மாதம் கருதப்படுது. இதேபோல் பதினெட்டு பெருக்கு எனப்படக்கூடிய ஆடி பதினெட்டு விழா மிகவும் உன்னதமானது. இந்த தினம் எந்த நட்சத்திரம் திதியில் வந்தாலும் புதிய முயற்சிகள் யார் எந்த தரப்பினர் செய்தாலும் வெற்றி கொடுக்கும். ஆடிப்பெருக்கு தினத்தில் நதியோர இருக்கக்கூடிய கோவில்களில் கன்னி பெண்கள் வழிபாடு செய்தால் சிறப்பான கணவர்கள் அமைவாங்க. சுமங்கலி பெண்கள் இதே போன்று வழிபாடு நடத்தினால் அவர்களுடைய துணைவருக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கும். சப்த கன்னிகளை உருவாக்கி ஆடிப்பெருக்கு வழிபாடு மேற்கொள்வது நல்ல பலனை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தரும். ஸோ ஆடிப்பெருக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு நல்ல ஒரு பெருக்கு என்று இந்த ஆடி மாதத்துக்கு சிறப்புக்கு சொல்லலாம். இதேபோல் ஆடிப்பூரம் விழா கேரளாவில் விமர்சையாக கொண்டாடப்படும். தமிழகத்தில் காஞ்சி காமாட்சி அம்மன் கோவிலில் மிக அருமையாக கொண்டாடப்படும். சுப நிகழ்வுகள் ஏராளமாக நடைபெறக்கூடிய ஆடி மாதம் பல வகையிலே சிறந்த மாதம். ஸோ இவ்வளோ நேரம் ஆடி மாதத்துடைய சிறப்பை பார்த்துட்டோம். இப்போ இந்த ஆடி மாதம் மகர ராசிக்காரங்க நீங்கள் பெறக்கூடிய பலன்களை சொல்ல போகிறேன். ஸோ மகர ராசிக்காரங்க உங்களுக்கு என்ன மாதிரி இந்த ஆடி மாதம் பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ ஆடி மாதத்தில் சூரிய பகவான் கடகராசியில் சஞ்சரிக்கிறதுனால இந்த மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சுக்கிரன் செவ்வாய் சிம்ம ராசிலையும், புதன் சூரியன் கடக ராசிலையும், மகர ராசி அதிபதி சனி வகர நிலையிலையும் கும்பத்தில் சஞ்சாரம் செய்வார். இந்த மாதிரி கிரகநிலைகள் அமைக்கிறதுனால மகர ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் இந்த ஆடி மாதம் கிடைக்கும். ஆடி மாதத்தில் இந்த மாதிரி கிரகங்களுடைய சஞ்சாரத்தினால நிறைய யோகம் உருவாகும். ஸோ இந்த யோகத்தினால சற்று சங்கடங்கள் நிறைந்தது எல்லாமே உங்களுக்கு நீங்கும். உங்கள் ராசிக்கு அஷ்டமத்தில் செவ்வாய் சுக்கிரன் மறைகிறாங்க. இதனால் உங்களுக்கு நட்பு கிரகமாக சுக்கிரன் மறைவு ஸ்தானத்தில் எதிரிகளுடைய அதிகரிப்பு வாய்ப்பு இருக்குது. இந்த டைமில் வந்து சில தடுமாற்றங்கள் ஏற்படும். உங்களுடைய மதிப்பு மரியாதை சற்று குறைய வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி டைமில் தான் நீங்கள் கவனமாக இருக்கணும் என்று எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. அதே போல் நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்ற சிரமப்படுவீங்க. அப்படி சிரமப்படுறதுக்கு முன்னாடி வாக்குறுதிகளை கொடுக்காம அவாய்ட் பண்ணுங்க. வங்கி கடனை அடைப்பதில் சிக்கல்கள் ஏற்படும். அதனால் புதுசாக வங்கி கடன்கள் வாங்க வேண்டாம். நிதி ரீதியான சிக்கல்கள் இந்த மாதத்தில் கூடும். நிதி ரீதியான விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லைனா கூடுதல் கஷ்டத்தை இந்த ஆடி மாதம் பெற்றிருவீங்க. குறிப்பாக பிறருக்கு நிதி உதவி செய்ய நினைத்து நீங்கள் நஷ்டப்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் நிதி உதவி செய்கிறத தயவு செய்து அவாய்ட் பண்ணுங்கள். தொழில் ரீதியான விரிவாக்க பணிகளில் ஈடுபடுங்க. தொழில் ரீதியான விரிவாக்க பணிகளில் ஈடுபடும் போது சில தடைகள் வரதா செய்யும். அதை எதிர்கொண்டிங்கன்னா வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். பணம் கொடுக்கறது வாங்கல்றது இந்த விஷயங்களில் கூடுதல் எச்சரிக்கையோடு செயல்படணும். முடிந்த வரைக்கும் கடன் வாங்குவதை தவிர்க்கிறது இந்த ஆடி மாதத்துக்கு உங்களுக்கு நல்லது என்று சொல்லப்பட்டிருக்கு. தேவையற்ற பேச்சுக்களால் உங்களுக்கு பிரச்சனைகளும் வாக்குவாதங்களும் ஏற்படும். ஸோ தேவையற்ற பிரச்சனைகளை தலைக்கு போட்டுக்காமல் இருக்கிறது நல்லது. குடும்பத்தில் மெயினாக விட்டு கொடுத்து செல்லணும். கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய உங்களிடையே மனக்கசப்பு வந்து செல்லும். பெற்றோருடைய ஆரோக்கியத்தில் ரொம்ப அக்கறை காட்டணும். அவர்களுடைய ஆலோசனை உங்களுக்கு உதவியாக இருக்கும். அதனால் எது செய்கிறதாக இருந்தாலும் அவங்களுடைய ஆலோசனையை முன்ன பெறுங்க. உத்தியோகத்தில் கூட உங்களுக்கு மேல் அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு கிடைக்காம போகலாம். அவர்களோடு நேரடியாக பிரச்சனைகள் உண்டாக வாய்ப்பு இருக்குது. பணி சுமை ஏற்படும். பிரச்சனை உண்டாகும் அப்படிங்கும் போதே நீங்கள் புரிஞ்சுக்குங்க, பணி சுமை உங்களுக்கு அதிகரிக்கும். அதனால் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அப்புறம் ஆரோக்கிய ரீதியாக பார்க்கும்போது ஆரோக்கியத்தில் உங்களுக்கு சில பிரச்சனைகள் வரும். சில பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பிரச்சனைகளை சமாளிக்க நீங்கள் சிறப்பு விஷயங்களை செய்யணும். அதாவது யோகா, தியானம் போன்றவற்றை செய்யணும். இது வரைக்கும் அந்த மாதிரி பழக்கம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய மகர ராசிக்காரங்க ஆடி மாதம் தயவு செய்து அந்த பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ளுங்க. டெய்லியும் உங்கள் உடல் ஆரோக்கியத்துக்காக அரை மணி நேரம் மட்டும் செலவிடுங்க. அந்த அரை மணி நேரம் நீங்கள் பண்ணக்கூடிய யோகா, தியானம் போன்றவெல்லாம் உடல் ஆரோக்கியத்தை உங்களுக்கு சிறப்படைய செய்யும். உடல் ஆரோக்கியத்தில் நெஞ்சுவலி போன்றவை ஏற்பட வாய்ப்பு அதிகமாக ஆடி மாதம் இருக்குது. என்னடா இப்படி பயமுறுத்துறனே அப்படின்ட்டு நினைக்க வேண்டாம், இருக்கிறத சொல்கிறேன். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது அவசியம். உங்கள் உடலை நீங்கள் தான் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். யார் உங்களுக்கு நல்லா பக்கபலமாக பார்த்துக்கிட்டாலும் உடலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நீங்கள் கேர் பண்ணிக்கிற மாதிரி யாரும் பண்ண முடியாது. ஸோ அவங்க பண்ணுறாங்க இவங்க பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டாக உடலில் மட்டும் இருக்காதிங்க. உடல் ஆரோக்கியத்தை ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. அப்புறம் மாணவர்களுக்கு படிப்பில் கெட்டித்தனமாக செயல்படணும். இந்த டைம் உங்கள்கிட்ட நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆப்பு வைக்கிற மாதிரி சக மாணவர்களை ஏதாவது ஒன்று பண்ணி உங்களை படிக்க விடாமல் பண்ணுவாங்க.
ஸோ அந்த மாதிரி நிறைய டிஸ்ட்ராக்ஷன் வரக்கூடிய இந்த ஆடி மாதத்தில் அதையெல்லாம் தவிர்க்கிறதுக்கு நீங்கள் உங்கள் நம்பிக்கை வந்து படிப்பில் மட்டும் வைங்க. அதாவது என்ன டிஸ்ட்ராக்ஷன் வந்தாலும் அதிலெல்லாம் கவனம் செலுத்தாமல் நான் படிக்கணும், எனக்கு வேலை இருக்குது, என்னோடய வேலையை நான் அன்னன்னைக்கு முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கையோடு உங்கள் மேலே வைத்து படிப்பில் வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். இந்த ஆடி மாதம் அப்படி இருந்தீங்கன்னா மாணவர்கள் உங்களுக்கு படிப்பில் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு இந்த ஆடி மாதம் நிறைய ரிஸ்க்குகள் இருக்கிறதுனால பரிகாரமானது சொல்லப்பட்டிருக்கு. பரிகாரம் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, செவ்வாய் வெள்ளியில் அம்மன் வழிபாடு செய்யணுமா. செவ்வாய் வெள்ளியில் பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு கால் லிட்டரோ அரை லிட்டரோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பாலை வாங்கி அபிஷேகத்துக்கு கொடுத்து வாங்க. இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுக்கு கஷ்டம் எல்லாமே வந்து பால் போல் வந்து தீரும். ஸோ கஷ்டம் தீர பால் அபிஷேகம் செய்யணும். ஸோ பால் வந்து உங்களோட சக்திக்கு ஏற்ப வாங்கி கொடுக்கலாம். இந்த பரிகாரத்தை மகர ராசிக்காரங்க செய்திடுங்க. மகர ராசிக்காரங்க உங்களுக்கு ஆடி மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நடந்து பலனடைங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் மகர ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.